Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்க்க போகின்ற திரைப்படம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தை சிவகில்லாரி தயாரிச்சிருக்காரு. படத்தில் Vimal, Karunas, Mary Ricketts, Aadukalam Naren, Deepa Shankar, Charles, Vinod Pawan, Manojkumar, Aruldas மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்தை ஒளிப்பதிவு டெமில் சேவியர் எட்வர்ட்ஸ், எடிட்டிங் பண்ணியிருக்கிறது எம் தியாகராஜன், சண்டை இயக்கம் மெட்ரோ மகேஷ், நடனத்தை ரிச்சி ரிச்சர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. கலை இயக்கம் சுரேந்தர், என்ன ரகுநந்தன் இசையமைச்சிருக்காரு. இயக்கம் மைக்கேல் கே ராஜா. நிச்சயமாக சொல்லப்போனால் விமலோட திரைப்பட வரிசையில் இந்த படம் ஒரு வித்தியாசமான ஒரு படம். நிச்சயமாக அவருக்கு பாராட்டை பெற்று தரக்கூடிய ஒரு திரைப்படம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப அழகாகவும் நடிச்சிருக்காரு, ரொம்ப வித்தியாசமும் நடிச்சிருக்காரு. இது வரைக்கும் அவர் நடிக்காத சில நடிப்பு, சில கோட மேனரிசங்களை இந்த படத்தில் Vimal காட்டி காட்டியிருக்காரு அல்லது காட்ட வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த இயக்குனருக்கு நம்ம பாராட்டணும். மைக்கேல் கே ராஜாவை ரொம்ப பாராட்டணும். என்ன ஒரே குறை, இந்த படத்தை நிறைய ப்ரமோஷன் பண்ணி நிறைய ஃபங்க்ஷன் நடத்தி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்கணும். ஆனால் அந்த ஏ தயாரிப்பாளர் ஏன் அப்படி லூஸில் விட்டாங்கன்னு தெரியல. படம் இவ்வளவு நல்ல படத்தையும் கொண்டு வந்து கடைசியாக மூ ஏதோ வரிசையில் இந்த இந்த வாரமும் எங்கள் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற பாணியில் படத்தை கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டமான ஒரு விஷயம். இந்த படத்துக்கு நிறைய விளம்பரம் பண்ணியிருந்தால் நிச்சயமாக அந்த படம் இன்னும் நிறைய மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. படத்தில் என்ன கதை அப்படின்னா, Vimal வந்து ஒரு அமரர் ஊர்தி ஆட் ஓட்டுநர். அவரோட ஒய்ஃபு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. நிறைய மாதம் அவர் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. காசு கல்லல் பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் திருநெல்வேலியை சேர்ந்த ஒருத்தர், கொஞ்சம் பெரிய இடம், கொஞ்சம் பெரிய பணக்காரர், அவர் சென்னையில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அவரை பாடியை திருநெல்வேலி கொண்டு போய் ஒப்படைக்க வேண்டியது விமலோட பொறுப்பு. அவர் பாடியை எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாரு. போகிற வழியில் நாடக கலைஞரான கருணாஸ் வண்டியில் ஏறிக்கிறாரு. அவரையும் கொண்டு போய் இறக்கி விட்டுறலாம் அப்படி சொல்லிட்டு அவரும் வர்றாரு. போகும்போது இன்னும் ரெண்டு ஒரு ரெண்டு லவ்வர்ஸ் வந்து போய் சொல்லி க வண்டியில் ஏறுறாங்க. அந்த லவ்வர்ஸை தேடி வர்ற ஒரு கூட்டம் வந்து இவங்களை வந்து அடிக்குது. அந்த லவ்வர்ஸை காப்பாற்றி இவர் விமலும் கருணாஸை கொண்டு போய் அவங்கள வீட்டில் இறக்கி விட்டுட்டு திரும்பி வரும்போது பார்த்தா பணத்தை காணோம். பணத்தை யார் தூக்குனதே தெரியல. இப்போ இவங்க தான் த இந்த லவ்வர்ஸை தாக்க வந்தவங்க தான் தூக்கிட்டாங்களோ சொல்லி அவங்ககிட்ட போய் சண்டை போடுறாங்க. அவங்க நாங்கள் தூக்கலைன்றாங்க. இப்போ யார் தூக்குனது? ஒரு சஸ்பென்ஸ். அதே சமயம் திருநெல்வேலி களக்காடுல அந்த பாடி வருது அப்படிங்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளூரில் நிறைய சண்டை. ஊ அந்த பவன் அவர் தான் அவருடைய அந்த இறந்து போனவருடைய இரண்டாவது மனைவியின் மகன். தங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அப்பாவோட உடலை நான் தான் வச்சுருப்பேன், நான் தான் கொள்ளை வைப்பேன் அப்படின்னு சொல்லி இவர் தகராறு பண்ணுறாரு. இவருடைய அந்த இறந்து போனவோட மூத்த மகன் ஆடுகளம் நரேன், நான் தான் எங்கள் அப்பா கொல்லி வைக்கணும், அதனால் என்ன பட்சப்பட்டாலும் பாடியை நம்ம தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இப்போ கடைசியாக முடிவு என்னாச்சு, பாடி யார் கைக்கு போச்சு, யார் அது கொல்லி வச்சா, இப்போ க க கடத்திட்டு போன பாடியை என்ன செஞ்சாங்க, யார் கடத்திட்டு போனோம், இதுதான் இந்த படத்துடைய கதை சுருக்கம். ரொம்ப டி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. அதை இடைவேளை பிளாக்கு செம பிளாக்கு, செமத்தியான பிளாக். ரொம்ப தூங்கிட்டு இருந்தவர் கூட எந்திரிச்சிருந்து உட்கார வச்சிருச்சு அந்த பிளாக். என் பணத்தை காணோம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே இல்லாத ஒரு ஸ்க்ரீன் பிளே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார் இயக்குனர். முன்னாடியே சொன்ன மாதிரி விமலுக்கு இந்த படம் ஒரு பேக் டு பேக் படம் தான். நிச்சயமாக ஒரு அவருக்கு ஒரு பாராட்டை பெருக்கின்ற ஒரு படம். ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு, ரொம்ப நல்லாவும் நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நடிப்பை காட்டியிருக்காரு. கருணாகிருஷ்ண அதை அதை கோச்சிக்கிற இடம் எல்லாத்துலேயும் நான் தோத்துட்டேன், எதுவுமே எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, நான் தோத்துக்கிட்டே இருக்கேன், தற்கொலை தற்கொலைக்கு முயல்கின்ற அந்த காட்சியில் கூட ரொம்ப அழகாக உருக்கமாக நடிச்சிருக்காரு. அதே சமயம் இயக்குனர் கேட்ட மாதிரி ரொம்ப ஓவர் ஆக்டிங்கும் இல்லாமல் ஒரு இயக்குனருக்குரிய படமாக அந்த படம் இருக்கிறனால விமலு கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கப்பட்டிருக்கிறார். அவர் அதனுடைய நடிப்பு நிச்சயமாக பாராட்டுக்குரிய. இன்னொன்று, நடிகர் கருணாஸ் மனிதர் பின்னிருக்கார். ஒரு நாடக கலைஞராக எல்லா கலைஞர்களுக்கும் இருக்கின்ற ஒரே பிரச்சனை தனக்கான தனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான். அதே தான் நான் கருணாஸுக்கும் புலம்புறாரு. தன்னுடைய எவ்வளோ எத்தனை விதமான நவரசங்களை நான் காட்டுறேன் தெரியுமா அப்படி காட்டுற இடமெல்லாம் ரொம்ப அற்புதமான நடிப்பு. அதே சமயம் அந்த பாடிக்காக அவர் தன்னை தியாகம் செய்கிற காட்சி இருக்கு பாருங்க, ரொம்ப உருக்கமான ஒரு காட்சி, நிச்சயமாக எதிர்பார்க்காத ஒரு காட்சி. கருணாஸ் அந்த படத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிப்பை, பண்பட்ட நடிப்பை காமிச்சிருக்காரு. இப்போ அவரை ரொம்ப பாராட்டணும். அவர் அந்த பவன், ஆடுகளம் நரேன் அவங்களாம் அவங்களுடைய கேரக்டருக்கு ஏற்ற நடிப்பை காட்டியிருக்காங்க. இதில் மீட்டருக்கு மேலே எப்போவுமே நடிக்கிற தீபா சங்கர் அவங்க ஒரு பக்கம் மகள் கேரக்டரில் பின்னி எடுத்திருக்காங்க. அவங்க பேசுகிற டைலாக்லாம் ரொம்ப சூப்பர். அந்த இடத்துல அந்த எளிமையான அந்த வீட்டில் எத்தனை வருஷம் கோவத்தில் இருக்காங்க, அதை ஒப்பாட்டி மகன் ஒப்பாட்டி மகன்ற பேச்சை கேட்டு எவ்வளோ கோவத்தில் இருப்பாங்க. அதை முடிச்சு காட்டணும், அதான் வேறு தான் எங்கள் அப்பா, நான் தான் கொல்லி வைப்பேன் அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த பாயிண்ட்டு கரெக்டான பாயிண்ட்டு. அதை ஒரு அழகான ஒரு சுச்சுவேஷனில் காட்டியிருக்காரு இயக்குனர். அந்த ஆடுகளம் நரேன் குடும்பம், அந்த பவன் குடும்பம், அவங்க குடும்பம் மொத்த மொத்தமாக ரொம்ப சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதுலேயும் அந்த பல காட்சிகளில் நடிகர்கள் எல்லாம் மிக இயல்பாக நடிச்சிருக்காங்க, எந்த மாற்று கருத்து இல்லை, ரொம்ப சிறப்பாக நடிக்க வச்சுருக்காங்க. ஒரு டெக்னிக்கலாக பார்த்தா ஒளிப்பதிவு சூப்பர் தான். ஏன்னா இரவு நேர காட்சியும் சரி, பகல் நேர காட்சியும் சரி, ரொம்ப ரொம்ப வெயில் இல்லாமல் ரொம்பவும் மந்தமாகவும் இல்லாமல் ஒரு நடுவாந்திரமான ஒரு ஒளி வெளிச்சத்தில் பகல் காட்சிகளை படமாக்கியிருக்காங்க. அதுலேயும் அந்த பாடல் காட்சிகளில் கேமரா காட்டுற அந்த கோணம், கேமரா காட்டுகிற அந்த வேகம் ரொம்ப அழகு. அந்த சாவு வீட்டில் ஆடுற அந்த ஆட்டமும் அந்த பாட்டும் ரொம்ப சூப்பர். ரொம்ப அழகான பாடல், ரொம்ப அழகாக பாடலும் மனசில் நிற்கிது. அந்தளவுக்கு படமாக்கியிருக்காங்க. ஏன் ஒளிப்பதிவாளர் பாராட்டணும், அதே சமயம் படத்தொகுப்பாளரும் அதை டக்குன்னு ஒரு சில காட்சிகளில் நம்ம மனசில் நிற்கிற மாதிரியான சில கட் டு கட் பண்ணியிருக்காரு படத்தொகுப்பாளர். அதனாலேயே நமக்கு அந்த காட்சிகள் டக்குன்னு மனசில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. குறிப்பாக அந்த இடம் இன்டர்வல் பிளாக்கில் பணம் காணோம் அப்படின்றத காட்டுற காட்சி திக்குன்னு ஆகி போகுது நம்ம எல்லாருக்கும். அந்த அளவுக்கு டக்குன்னு காட்டியிருந்தனால அதை படத்தொகுப்பாளர் அந்த ஒரு காரணத்துக்காகவே ரொம்ப பாராட்டணும். மொத்தமாக பார்க்க போனால் அந்த படம் ஒரு சிறப்பான மேக்கிங்கில் பண்ணியிருக்காங்க. ஒரு சினிமாவாக அந்த படம் ஓகே தான். ஆனால் சொல்லி இருக்கும் விஷயம் ரொம்ப ரொம்ப தப்பானது. அது நான் இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்களுக்கு நல்லது கெட்டது ரெண்டே ரெண்டு விஷயந்தான் இருக்கும். இதில் சமரசம்ன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. சமரசம் பண்ணாத பத்திரிகைகள்னே கிடையாது. சமரசமாக நம்ம பேசவும் முடியாது. ஆனால் சினிமா அப்படி இல்லை, சினிமாட்டிக் அப்படி இல்லை. ஒரு தப்புக்கு இன்னொரு தப்பு செஞ்சுட்டு அவன் பாட்டு போயிட்டே இருக்கான். அவனுடைய கதையை சொல்கிறான், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த படமும் ஒரு கதையை சொல்லுது, அவ்வளோதான். ஆனால் சினிமாவை தேட்டரில் பார்க்குறவங்க இப்போ அப்படி கிடையாது. இப்போ தேட்டரில் பார்க்குறவங்க அதை நடந்ததை அப்படியே அவங்க சுவீ சுவீகரித்துக்கிறாங்க. அதாவது அவங்களே அதை தத்தெடுத்துக்கிறாங்க. அவங்க சொல்கிற விஷயத்தை அவங்களே உள்வாங்கிக்கிறாங்க. அதையே அவங்க செஞ்சு பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்கவே அப்படி தான் நடக்குது. அதனால தான் இங்கே நிறைய பெண் ப பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் பலாத்காரங்கள் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருக்குது தான் இந்த சினிமா தான். அதை சினிமாக்காரங்களும் புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இந்த படத்தில் இயக்குனர் சொல்லியிருக்கின்ற ஒரு குற்றச் செயல் நிச்சயமாக ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறத நம்ம அழுத்தமாக பதிவு பண்ணிக்கிறோம். அது இல்லாமல் செய்திருக்கலாம். ஆனால் இது இல்லாமல் செய்தால் சினிமாட்டிக்கே கிடையாது, இது சினிமாவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்படிங்கிறனால அதை வச்சுட்டாரு. அந்த வகையில் நம்ம அவரை இந்த ஒரு விஷயத்துக்காக குற்றம் சாட்டிக்கிறோம். தவறான ஒரு கதை கருவை இந்த படத்தில் கையாண்டிருக்கார் இயக்குனர். ஆனால் படத்தை மிக அழகாக மேக்கிங் செய்திருக்கார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் இந்த படம் ஒரு வகையில் சிறப்பான ஒரு படம் தான். விமலுக்கு குறி குறிப்பிடத்தக்க ஒரு வெற்றிகரமான ஒரு திரைப்படம். நிச்சயமாக ஒரு காலரை தூக்கி விட்டு பேசிக்கலாம், இந்த படத்தில் நான் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு பாராட்டை கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அப்படிங்கிறனால நிச்சயமாக நீங்களும் தேட்டருக்கு போய் படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.